பேய் விரட்டுறது எப்படி ஒருத்தர் கேட்டிருந்தார். பேய் விரட்டுறதுக்கு நிறைய முறை இருக்குது. நான் சொல்கிற முறையை ட்ரை பண்ணிங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். சரிங்களா? என்ன பண்ணுங்கள், நான் கொடுத்துருக்க எந்திரத்தை மட்டும் செப்பு தகடில் வரைங்க. வரைஞ்சிட்டு பிராண பிரதிஷ்டை மந்திரம் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நான் சொல்கிற மந்திரத்தை மட்டும் ஒரு 1008 முறை மட்டும் சொல்லுங்கள். நல்லா உரியேற்றிட்டு நீங்கள் ஒரு எலுமிச்சை மட்டும் வெட்டுற மாதிரி வரும். நல்லா உரி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் வெட்டி அந்த தகடுக்கு பலி கொடுத்துட்டு அப்புறம் ஒரு தாயத்து ஒன்று வாங்கி அதுக்குள்ளே நீங்கள் அதை அடைச்சிருங்க. அதை அடைச்சிட்டு நீங்கள் யாருக்காவது கொடுத்தீங்கன்னா அதை இடுப்பை கட்டிக்க சொல்லுங்கள், இல்லை கழுத்தில் போட்டுக்கலாம், கழுத்துலேயும் போட்டுக்கலாம், இல்லைனா வீட்டு வாசலில் கூட நீங்கள் புதைச்சி வைக்கலாம். அந்த எந்திரத்தை பெரியப்பட்ட பேய் பிசாசுலாம் உள்ளே வராது, வீட்டுக்குள்ளே வராது. நம்ம இடுப்பில் கட்டிட்டால் அது நம்ம மேலே ஏறாது. சரிங்களா? யாருக்காட்டும் எந்திரம் தேவைன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு கொரியர் மூலமாக நான் போட்டு விட்றேன். சரிங்களா? எல்லாம் நீங்களே பண்ணுறதா இருந்தால் கூட நீங்களே பண்ணுங்கள், பிரச்சனை இல்லை. ஆனால் நம்மளுக்கு நாமே பண்ணுறது வந்து கஷ்டம்தான். நம்மளுக்கே பிரச்சனை இருக்கும்போது நம்ம பண்ணோன்னா கூட கொஞ்சம் பிரச்சனை தான் வரும். அதனால் பிரச்சனையே இல்லாத உங்களால் போட முடியலன்னா சொல்லுங்கள், நானே உங்களுக்கு ஒரு ஏற்றி தரேன். என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்கள் அட்ரஸ்க்கு நான் அனுப்பி விட்றேன். நன்றி.